அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 7/12/2023 வியாழக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மகிழ்ச்சியூட்டும் நாள். உறவுகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் இன்று. ஒரு சிலர் நண்பர்களால் நல்ல பயன் பெறலாம். மொத்தத்தில் உறவுகளால் நன்மை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும். உடலும் உள்ளமும் காயப்படலாம். எனவே தகுந்த எச்சரிக்கை தேவை இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெல்லும் நாள். பகையை போட்டியை வெல்லும் நாள் இந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமை இன்று மிக மிக தேவை. உங்களுக்கு வர வேண்டிய ஒரு நன்மை வராமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை பார்த்து நீங்கள் மனம் கலங்கவோ கோவப்படவோ கூடாது. பொறுமை வேண்டும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது புகழ் கூடும் நாள். நீங்கள் பாராட்டு பெறும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் திருப்தி அடையும் நாள். பரிபூரண திருப்தியை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதையும் உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட முழுமையாக இன்று கிடைக்காது. சற்று கூடுதல் முயற்சி வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கின்றன. வெற்றி தரும் இந்த செயலால் உங்களுக்கு ஒரு நற்பெயரும் நற்புகழும் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சி செய்து ஒரு வீண் அலைச்சலை இன்று நீங்கள் காண்பீர்கள். இது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கும் ஒரு சம்பவம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவைப்படும் பணம் கிடைக்கும். தேவை என்று இல்லாவிட்டாலும் பண வரவு சற்று அதிகமாக இருக்கிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று தேவையற்ற பணச்செலவு ஏற்படும். தவிர்க்க முடியாத வகையில் அது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு வேலையால் புகழும் உயர்வும் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விரும்பியவாறு உங்களுக்கு போதுமான புகழ் கிடைப்பதாக காட்டவில்லை. உங்களை அறியாமலேயே ஒரு சில தவறுகளை நீங்கள் இன்று செய்து விடலாம். எச்சரிக்கை.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. ஏதேனும் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கவனமுடன் யோசித்து செய்யுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் காணும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு சிறு செலவால் பெரும் வரவை பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் இன்று உங்களுக்கு உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி என்றோ தோல்வி என்றோ இல்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அல்லது அதற்கு மேல் உண்டான ஊதியம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பொருளை, தரமான பொருளை குறைவான விலையில் விற்றால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகம் என்றோ தோஷம் என்றோ காட்டவில்லை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை தொட்டாலும் அது வெற்றியை கொடுக்கும். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அது பொன்னாகும். பொன்னான நாள் இந்த நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செயலும் எளிதில் இன்று முடிவதாக காட்டவில்லை. ஒரு முறைக்கு பல முறை செய்தும் முழுமையடையாமல் இருக்கிறது இன்று. சற்று கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்தார், நல்லபடியாக இருக்க வேண்டும், நீடூழி வாழ வேண்டும் என்றெல்லாம் உங்களை மற்றவர்கள் புகழும் நாள் இந்த நாள். அத்தகைய ஒரு செயலை இன்று நீங்கள் செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்கள் முகம் சுளிக்கும்படியான ஒரு சில செயல்களை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுத்தப்படும். என்ன செய்வது? சற்று கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்க இடுக்கண்கள், தொல்லைகள் வரும். உணர்ச்சி வசப்படாமல் எதிர்கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்கள், அந்நியர்கள் இன்று உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். அந்த கரங்கள் உண்மையான கரங்களாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் வழக்கத்துக்கு மாறாக கோபப்படுகின்ற அளவுக்கு மற்றவர்கள் உங்களிடம் நடந்து கொள்வார்கள். இந்த நாளின் விசேஷம் அது. இதை புரிந்து கொண்டு சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.